என்னை கண்டிடா பற கொண்டு ஜாடுவர். நான் கண்டி நடுலது அண்டி தேடு சிவா.
எட்டு தோசையை நீ வைடா, தொட்டு துண்ண தீய வைடா.
கேட்டு பாரு வருகிறேன்.
தொட்டு துண்ண தீய வைடா. தொட்டு துண்ண தீய வைடா. நாய் தீய வைடா.
கைத நாணயங்கள் மாற்றங்கள் என்று சொல்லக்கூடிய யாவற்ற துன்பங்கள் இருந்த போதிலும் என்னிடத்தில் இருப்பது
ஆ ஆ ஆ ஆ பார்த்தா சரியா ஜிலேபி வாயா.
ஏய்,
அவன ஆள் அவன் மூஞ்ச மாதிரி எப்படி?
ஏண்டா எனக்கு முரசு பேரி கட்டுறேங்க மத்தளம் பம்பை மல்லாரியோ.
ஐயோ
ஏய், முரசு பேரி கட்டுறேங்க மத்தளம் பம்பை மல்லாரியோ. திருக்கடல் போல் ஒழிக்கவே போர் மன்னர் ராஜன் திருக்கடல் போல் ஒழிக்கவே. ஏனில் வேரிகை வேகம் ஒழிந்திட ஏனில் வேரிகை ஏனில் வேரிகை ஏனில் வேரிகை சேனவாதியும் சேனவாதியும் சேனவாதியும்.
தொண்டா கஞ்சி சோறுடா.
ஏய் முரசு எக்காலா
அங்க உக்கால. ஏய்
பேரிகை.
ஆ பேருக்கா?
ஏய் ட்ரங்கா
ஆ ட்ரங்க் அடிக்கணுமா? போலீஸ் பிடிச்சி ட்ரங்க்ன்றவங்க ட்ரங்கா ட்ரங்கா.
ட்ரங்கா இப்படி சொல்லக்கூடிய மேல தாளங்கள் வாத்தியங்கள்
குத்துனதில்ல.
என்ன கண்ட வாதிரத்தில்.
ரச்சா அக்கா வந்திருக்கண்டா, இங்க பாருங்கடா.
ஏய்
ஏன்டா தாழ பாயா?
அடடே
அத சிரிக்காரா பாயா? மூஞ்ச பார்த்தா மூத்த மொழி எழுந்துக்க மாட்டான்.
ஏய்
சேம் டு
கவலை இன்னும் எப்படி தெரிய வருமா? பாராவில் வாழுங்கையல் சீருடனை தூளுங்க. பாராவில் வாழுங்கையல் சீருடனை தூளுங்க. பத்தி பத்தியா ரொம்ப இராட. ஏய் பத்தி பத்தியா பத்தி பத்தியா பத்தி பத்தியா தின தின என்று மத்திய போட.
என் பேருடா, என் பேருடா, என் பேருடா, என் பேருடா டம்மு டும்முடா வந்தா மாமா இங்க வந்தோம் பேரு நாங்க போய்க்கிறா சமாதானா.
நம்முடுமுடா ஏய் ஏய்
என் பேருடா டம்மு டும்முடா வந்தா மாமா இங்க வந்தோம் பேரு தாங்க போய்க்கிறா சமாதானா. இங்க வந்தோம் பேரு தாங்க போய்க்கிறா சாப்பாட்டாமா.
ஏய் கவலா,
காவா இங்க இல்லப்பா, அந்த பக்கமா இருக்குது காவா. காவாலே காவாலே.
என்னுடைய தாத்தன்
ஆ
குருலிங்கராஜன்,
ஆ
என்னுடைய பாட்டன்
இருக்கட்டும் அப்போ,
சிவலிங்கராஜன்.
இருக்கட்டும் அப்போ.
ஏண்டா
என்ன
ஓட்டுன காலம் ஓடிவிடும். என் பாட்டன் குருலிங்கராஜன், தாத்தன் நரலிங்கராஜன். என் பாட்டன் குருலிங்கராஜன், தாத்தன் நரலிங்கராஜன், தந்தை சிவலிங்கராஜன், சான்றோர் சான்றோர் நாங்கள். காவலா, எனக்கு அருகினி பண்டர வெட்டி கொண்டு அருகினி பண்டர அருகினி பண்டர இரு சாட்டியும் பம்பை உடாத இரு சாட்டியும் இரு சாட்டியும் அத்தம தேவர் முனிவர் புகழ
ஒரு அண்டத்தை ஆண்டவர் ஆண்டு புடிங்கிடுவார். அண்டத்தை ஆண்டவர் ஆண்டு புடிங்கிடுவார். பூமியை ஆண்டவர் பூணுமயிர புடிங்கிடுவார். இவர் பூமியை ஆண்டவர் பூணுமயிர புடிங்கிடுவார். ஐயா வணக்கம், நமஸ்காரம்.
என்னிடத்தில் இருப்பது பண்டார வெட்டி.
ஆ பண்டாரம்.
ஏய், இது பண்ற
ஆ ஏய் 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 பசங்க பாக்குறா.
பண்டார வெட்டி,
அடிங்கம்மா, இங்க பாரு, அடிங்கம்மா டும்பே டாபரே.
பண்டார வெட்டி,
ஏ டாபரே, இங்க பாரு.
வீரஜாட்டி, கொந்தம், கொடிசீலை, வீரபம்பை, வீரமல்லாரி என்று சொல்லக்கூடிய இந்த ஐந்து பொருட்களும் என் பாட்டன் பரமசிவனை நோக்கி தவம் செய்தார்.
ஐயோ ஏறடா வச்சுக்க என்ன பண்ண போற? ஆ ஆ
99 வருடமாக பரமசிவன் இறங்கி வரவில்லை.
ஆ ஆ
இரண்டாவது என் தாத்தன் குருலிங்கராஜன் 50 வருடம் தவம் செய்தார். அதுக்கு நீதி கிடைக்கவில்லை.
கிடைக்கல.
என் தந்தையாகிய சிவலிங்கராஜன் 50 வருடம் தவம் செய்தார். அப்போது பரமசிவன் இறங்கி வந்து, ஐயா குருலிங்கராஜா, உங்களுடைய வம்சமே மூன்றாண்டு தலைமுறையாக என்ன தவம் செய்தீர்கள்,
மூன்றாண்டு எதற்காக
எதற்காக? அப்படின்ற பரமசிவன் என் தந்தை சிவலிங்கராஜனை கேட்டார்.
கேட்டார்.
என் தந்தை சொன்னார், ஐயா எங்களிடத்தில் ரொக்கம் உண்டு, ரோஜம் உண்டு, பணம் உண்டு, பாக்கியம் உண்டு, வேறு செல்வாக்கு உண்டு, எனக்கு ஏதொன்று வேணாம், தெய்வத்தினுடைய அருள் இருந்தா போதும் அப்படி என்று என் தந்தை சிவலிங்கராஜன் சொன்னார்.
ஏதும் கிடையாது,
சரி, தெய்வம் என்றால் நினைக்கும் போது வராது. இதோ இந்த ஐந்து பொருள்களை தருகிறேன், இதை வைத்து ஒன்று நீ பிழைத்துக் கொள்ளுன்னு சொன்னார். சரி என்று என் தந்தையாகிய சிவலிங்கராஜன் இந்த 5 பொருள்களை காலை விடிந்தவுடன் இதை வைத்து சூரியன் கிளம்பாத முன்ன இதுக்கு